Hello friends, welcome back to our channel Jayshar life style. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தலையணை அருவிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் களக்காடுன்ற ஏரியாவில் தாங்க இருக்குது. ஆக்சுவலி இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே தான் முண்டந்துறை புலிகள் காப்பகம்னு சொல்கிறாங்க. இந்த அருவிக்கு நம்ம போகிற ஏரியாலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா அதோட என்ட்ரன்ஸு. இங்கே போனதுமே நம்ம ஒரு செக் போஸ்ட் வரும். அங்கே வந்து நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. நம்ம வண்டியில் எத்தனை பேர் வரோம், எங்கேருந்து வரோம், என்னென்ன கொண்டு போகிறோம் எல்லாம் செக் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நம்ம டிக்கெட் எடுக்கணும். காருக்கு ஃபிஃப்டி ருபீஸ், பர் பர்சனுக்கு தேர்ட்டி ருபீஸ், சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ். நம்மளை வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. பிளாஸ்டிக்ஸ் அலோட் கிடையாது, ஆல்கஹால் அலோட் கிடையாது. ஃபுட்டெல்லாம் எடுத்துன்னு போகலாம். அது வந்து கண்டெய்னரில் தான் எடுத்துன்னு போகணும், பிளாஸ்டிக்லலாம் எடுத்துன்னு போகக்கூடாது. இங்கே வந்து அங்கங்கே நிறைய விலங்குகளோட போர்டு வச்சுருக்காங்க. அதாவது யானை, மான், அப்புறம் புலி, சிறுத்தை, இது எல்லாமே இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக் போஸ்ட் வருது நடுவில். இங்கே வந்து யாருக்குமே அலோட் கிடையாதாம்மா. இங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் போயிட்டு வருவாங்கன்னு சொன்னாங்க. நம்ம அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி உள்ளே போனோம்னா நம்ம கார் பார்க் பண்ணுற ஏரியா வந்துடும். அங்கே நம்ம கார் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போகணும்.
இங்கே நம்ம கார் பார்க்கிங் பண்ணுற ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய மங்கீஸ் இருந்துச்சுங்க. ஸோ நம்ம பேக்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வச்சுக்கணும். அப்படியே நம்ம கார் பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனால் அங்கே வந்து ஒரு என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் வரும். அங்கே அப்படியே பசங்க கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அங்கேருந்து அப்புறம் நம்ம கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்ம அந்த அருவிக்கு போயிடலாம். ஸோ நம்ம அந்த அருவிக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஃபே மேல் அண்ட் ஃபீமேல் பாத்ரூம் இருக்குது. அப்படியே படிக்கட்டில் இறங்கி போனோம்னா அருவி வந்துடும்.
அருவி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது தண்ணி வந்து ரொம்ப நிறையாவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் மீடியமாக வந்துச்சு. நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு மூங்கில் பாலம் ஒன்று வருது. பட் இப்போதைக்கு அது கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கிறதால அதில் யாரும் யூஸ் பண்ணல. பார்க்கறதுக்கு பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
படிக்கட்டில் போய் நில்லு, இல்லாட்டி உக்காந்துக்கோ. ஃபிஷ்ஷா புடிச்சிட்டு வாங்க.
இந்த அருவி பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நிறைய மீனெல்லாம் இருக்குது. பசங்க பாருங்க மீன் பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க. நிறைய மீனெல்லாம் கூட நம்ம கால்லெல்லாம் வந்து கடிக்கிறதெல்லாம் கூட தெரியும். ஆனால் பசங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆக்சுவலி நாங்கள் இந்த tirunelveli க்கு ஷிஃப்ட் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சு. பட் இங்கே ஒரு இப்படி ஒரு அருவி இருக்குன்றதே எங்களுக்கு இப்போ தான் தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த களக்காடை சுற்றி நிறைய அருவிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் தான் ஒன்று ஒன்றா பார்க்கணும். நீங்கள் எப்போவாவது tirunelveli பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஏரியாவை பார்த்துட்டு போங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நான் மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுக்கு பாய்.